தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு சைட்ல கிடைக்கிற டைம்ல இந்த குரூப் ஃபோர் இஷ்யூ பத்தி பாப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம பத்து நாளைக்கு மேல கத்து கத்துன்னு கத்திட்டோங்க. ஏன்னா கேட்காத கேள்வி இல்ல டிஎன்பிஎஸ்சி, எல்லாம் கத்தாத வார்த்தை இல்ல, அவ்வளோ கத்திட்டோம், அவ்வளோ கேள்வி கேட்டோம். டிஎன்பிஎஸ்சி இப்போயும் பதில் சொல்லல. நானே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த குரூப் ஃபோர் இஷ்யூவை அரசியல் தலைவர்கள் கையில எடுத்தே ஆகணும்னு சொல்லியிருப்பேன். குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் இந்த விஷயத்தை கையில எடுத்தாகணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதன்படி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இஷ்யூவை கையில எடுத்துட்டு பேசியிருக்காரு. ரைட்டா? அதுவும் மூடி மறைச்சலா பேசல, நெத்தி போல அடிச்ச மாதிரி ஸ்ட்ரைட்டாவே சொல்லிட்டாரு. எப்பா குளறுபடி நடந்திருக்குப்பா, எப்பா மருத்துவ நடத்துப்பான்னு சொல்லிட்டு போட்டு உடச்சு விட்டாரு. ரைட்டா? கட் அண்ட் ரைட்டா போட்டு உடச்சு விட்டார், மூடி மறைச்சலா பேசல. ஏன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை இருக்குன்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். அதை தான் சுட்டி காட்டுறாரு இவரும். ஆரம்பத்துல ஆம்னி பஸ்ல ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு அனுப்புனது, அப்புறம் எஸ்எஸ்எல்சில இருந்து வெளில போய் கேட்டாரு, அப்புறம் அந்த அட்டைப்பெட்டி இஷ்யூ, அட்டை அதாவது ஆம்னி பஸ்ல இருந்து அட்டைப்பெட்டி வரைக்கும் எல்லாத்தையுமே பேசிட்டாரு. எல்லாமே வரிசையா பேசி வரிசையால லிஸ்ட் சொல்லி இதுக்கு மருத்துவ நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சு விட்டாரு. இவரை தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த விஷயம் பேசி இந்த விஷயத்தை பேசியிருக்காரு. இப்பதான் குரூப் ஃபோர் இஷ்யூ ஒரு இஷ்யூவாவே தெரியுது எல்லாத்துக்கும். எல்லா அரசியல் தலைவரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பத்து நாளா நம்ம தனியா கத்திட்டு இருந்தோம்ல, இப்ப எல்லா அரசியல் தலைவர் இது ஒரு பெரிய இஷ்யூன்னு சொல்லிட்டு இப்பதான் கையில எடுத்திருக்காங்க. இது பெரிய அநீதினு சொல்லிட்டு கையில எடுத்திருக்காங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்கள ஒரு வாக்கு வங்கியா இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாகவே ஜாதிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கும், மதம்க்கு ஒரு வாக்கு வங்கி, ஓட் பேங்க் இருக்கும். அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்கள வாக்கு வங்கியா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மா இல்லைங்க, ஐம்பது லட்சம் ஓட்டு சாதாரண இல்ல. பதினோரு லட்சம் போய் எக்ஸாம், பதினோரு லட்சம் பேர் போய் எக்ஸாம் எழுதுறீங்களா? குடும்பத்துக்கு நாலு ஓட்டு வச்சா கூட நாற்பத்தி நாலு லட்சம் ஓட்டு அவுட்டு. சாதாரண இல்ல. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற. கூட நிறைய இருக்கவங்களா சொல்லியிருப்பாங்க, இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கவங்களா சொல்லியிருப்பாங்க, அண்ணே இந்த விஷயம் பெருசா இருக்குண்ணே, பூகமா ஆயிட்டு இருக்கு, இந்த விஷயத்துல பேசுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. டக்குன்னு பேசி விட்டாரு. அது மூடி மறைச்சு இல்ல, ஸ்ட்ரைட்டாவே பேசி விட்டாரு. ரைட்டா? ஸ்ட்ரைட்டா போட்டு உடச்சு விட்டாரு. இந்த பேச்சுக்கு கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி ரிப்ளை கொடுத்தானோ, ரிப்ளையும் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி இதுக்கு பதிலும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இவர் பேசினதுக்கு அப்புறம் டக்குன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. ஏன்னா வழக்கம் போல அது இதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப இதெல்லாம் மேட்டர் இல்ல, இங்க வாங்க சரியா. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அட்டைப்பெட்டில இருந்து வச்சுலாம் எடுத்துட்டு வரல, நாங்க வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ், அதாவது வார்த்தை இந்த வார்த்தை அடிக்கடி சொல்லியிருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ்ல வச்சு ரொம்ப சிசிடிவி கேமரா முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து கண்காணிச்சே தான் எடுத்துட்டு வந்தோம், கண்காணிச்சே இருப்போங்கிறாங்க. தூங்காம தூங்காம கொல்லாம பார்த்துட்டே இருப்பாங்க நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டுங்கிறாங்க. ரைட்டா? அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ்ல வச்சு எடுத்துட்டு வரோம், அட்டைப்பெட்டில வச்சுலாம் எடுத்துட்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை விட அடுத்த கேள்வி கேட்டால மருத்துவ நடத்தணும்னு சொன்னால அதுக்கு டிஎன்பிஎஸ்சி ஸ்ட்ரைட்டா பதில் சொல்ல முடியல. ஏன்னா ஸ்ட்ரைட்டா பதில் சொல்ல மாட்டிக்குவாங்க. அதனால மறைமுகமா என்ன சொல்றாங்க பாருங்களேன். இந்த கடைசி பரவாயில்ல, கடைசி லைனை மட்டும் படிங்க. இங்க பாருங்க, இந்த தேர்வுகளுக்கான முடிவுகள் மூன்று மாத காலத்துக்கு வெளியிடப்படும். அதாவது மூன்று மாத காலத்துக்குள் வெளியிடப்படும். மூணு மாசத்துல ரிசல்ட் வெளியிடுவோம். அதாவது மருத்துவ நடத்த மாட்டோங்கிறத எப்படி மறைமுகமா சொல்றாங்க பாத்தீங்களா? எப்படி மறைமுகமா சொல்றாங்க பாத்தீங்களா? அதான் லீகலா எதுவும் அட்டாக் பண்ண முடியாதனால இப்படி இப்படி மறைமுகமா இப்படி மூணு மாசம் ரிசல்ட் வெளியிட்டுருவோம், எங்களை தொட முடியாது, எதுவும் செய்ய முடியாது, எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? அதாவது நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், இவங்க என்ன பதில் சொல்றாங்க? எஸ்எஸ்எல்சிக்கு வெளில எடுத்திருக்கீங்க, அதுக்கு ஒரு அறிக்கை இப்ப வரைக்கும் கத்துறேன், ஒரு அறிக்கை, ஊரே கத்துது, ஒரு அறிக்கை, ஒரு அறிக்கை ஏன் இப்படி எடுத்தீங்க? சரி, எதிர்காலத்துல சிலபஸ் என்ன செய்ய போறீங்க? ஒரு அறிக்கை. குரூப் எக்ஸாம் எப்படி இருக்கும்? ஒரு அறிக்கை வெளியிடுமா இல்லையா? வெளியிடுமா இல்லையா? என்ன சொல்றாங்க பாருங்க, மூணு மாசத்துல வந்து காலத்துக்குள் வெளியிட போறோம், ரிசல்ட் வெளியிட, அப்படின்னா மருத்துவ நடத்த மாட்டோங்கிறாங்க. ரீ எக்ஸாம்ல வாய்ப்பு இல்லப்பா, போய் படிப்பாங்கிறாங்க. ரைட்டா? இந்த ரீ எக்ஸாம் சட்டப்பூர்வமா ஒன்னும் வாய்ப்பு இல்லை, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ரைட்டா? இருந்தாலும் போராட்டம் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம இந்த போராட்டம் கூட்டம்லாம் அரசாங்கத்துக்கு கவனத்தை ஈர்க்கணும் கண்டிப்பா. நான் இப்போ சொல்றேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நூறு சதவீதம் ரீ எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை நம்பாதீங்க. அதாவது நீங்க படிச்சே இருங்க, ரீ எக்ஸாம் நடந்தா ஓகே அப்படி இருங்க. ஏன்னா நம்ம வந்து மன உளைச்சலே வாழ முடியாது, நம்ம வாழ்க்கை முக்கியம், நம்ம எதிர்காலம் முக்கியம். சும்மா மன உளைச்சலே வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சு என்ன மன மன உளைச்சலும் என்ன மனநிலைமையில இருந்தோமோ அதுல அப்படியே இப்ப வரைக்கும் இருக்கு. ரைட்டா? நான் இது வரைக்கும் பார்த்து இப்படி ஒரு விஷயம் பார்த்ததே இல்லைங்க. இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல இது பார்த்ததே இல்லை. வழக்கமா எக்ஸாம் நடக்கும், ரெண்டு நாள் ஏதாவது ரொம்ப புலம்புவாங்க, அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த விஷயம் பத்து நாளா நீடிக்குது. ஒரு மன உளைச்சல் ஒரு சாதாரணமா இத்தனை நாள்லாம் நீடிக்காத அத்தனை பேத்துக்கு லட்சக்கணக்கான பேரும் பத்து நாளா மன உளைச்சல் ஆகாங்கிறது எவ்வளோ பெரிய இஷ்யூ இது, எவ்வளோ பெரிய விஷயம் இது, சாதாரண இல்ல. அது இப்ப ஆன்சர் கீஸ் வெளியிட்டாங்களா, இதுக்கப்புறம் மன உளைச்சல் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. நிறைய ஸ்டூடெண்ட் சொல்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த குரூப் ஆன்சர் கீஸ் வெளியிட்டதுக்கு அப்புறம் சார் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சார் போன வாட்டி நான் நூத்தி அறுபது சார், இந்த வாட்டி நூத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கு சார், என்ன சார் இது? போன வாட்டி நூத்தி அறுபத்தி மூணு சார் நானு, இந்த வாட்டி நூத்தி முப்பத்தஞ்சு சார், என்ன சார் இது? அது மாதிரி இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் என்னன்னா, சார் நான் ஒரு மாசம் சும்மா ஜஸ்ட் லைக் that பார்த்தேன், போய் எக்ஸாம் எழுதுனேன், ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி இருபது நூத்தி முப்பது அடிச்சிட்டேன் சார். அதாவது எப்படி வந்துருச்சு அப்படி, இப்ப எப்படி எப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா, என்ன டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மத்தியில எப்படி ஒரு டாக், எப்படி ஒரு பேச்சு வந்துருச்சுன்னா, படிச்சா நூத்தி முப்பது, சும்மா எழுதுனா நூத்தி இருபது, இப்படி வந்துருச்சு. நான் திரும்ப இங்க வந்து நுட்பமா சொல்ல விரும்புறேன், ஏன்னா நம்ம கரெக்டா பேசணும். சும்மானா யாரும் ஒண்ணுமே தெரியாம போய் எழுதி நூத்தி இருபது வாங்க முடியாது. நான் ஆஸ்பிரன்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், ஏன்னா ஆஸ்பிரன்ஸ்க்கு இதை சொல்லிக்கிறேன். என்ன இந்த மேத்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், தமிழ்ல இலக்கணம் அங்க இருந்து பார்த்திருப்பாங்க கடைசி ஒரு மாசம், இப்போ பாலிட்டி எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் பாட்டிருப்பாங்க, அப்படியே போய் உட்காந்துருப்பாங்க. ஏன் கூட்டுக்கான கேள்வி இருபது வந்துச்சா? கூட்டுக்கான கேள்வியில கூட்டுக்கான சரி, கூட்டுக்கான சரி டிக் பண்ணாத பதினஞ்சு அடிச்சு விட்டலாமே. இருபது இருபதா என்னன்னு தெரியல, ஆனா இருபது வந்துச்சுன்னா அதுல பதினஞ்சு அடிச்சு விட்டலாமே. எல்லாமே எல்லாமே கூட்டுக்கான சரி தானே வந்துச்சு. அப்புறம் இலக்கணம் படிச்சிருந்தாங்கன்னா அதுல ஒரு ஐம்பது அடிச்சிருந்தாங்கன்னா, தெரிஞ்ச ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடிச்சிருந்தாங்கன்னா, தெரியாத ஒரு இருபது லட்சம் வந்துச்சு, அறுபது வந்துச்சா தமிழ்ல. இங்க மேத்ஸ்ல ஒரு பதினஞ்சு பதினெட்டு வந்துச்சு, ஜிஎஸ்ல அப்படியே கூட்டுக்கான சரின்னு போட்டு விட்டா இங்க ஒரு அறுபது அங்க ஒரு அறுபது நூத்தி இருபது வந்துச்சுல. சும்மா ஒரு மாசம் அப்படியே படிச்சுட்டு போனா நூத்தி இருபது வந்துச்சா? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மாங்க மாங்கன்னு படிச்சீங்க, உங்களுக்கு நூத்தி முப்பது. இது எப்படி இருக்கு? போன வாட்டி நூத்தி அறுபது, நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி நாலு, இந்த வாட்டி நூத்தி இருபது, நூத்தி இருபத்தஞ்சு.
எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு ஒரு வார்த்தை ஒட்டுமொத்த ஆஸ்பிரன்ஸையும் பழி வாங்கியிருக்கு. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தைக்கு என்னன்னு சொல்லியிருக்கணும், முன்னாடியே சொல்லியிருக்கணும். எஸ்எஸ்எல்சி இந்த ஒரு வார்த்தைக்கு ஒண்ணுமே புரியாம எல்லாமே நம்பி படிச்சிருக்காங்க. ஸ்கூல் புக், ஸ்கூல் புக், எஸ்எஸ்எல்சினாலே ஸ்கூல் புக்டா, ஸ்கூல் புக்டா, ஸ்கூல் புக்டா, நூத்துக்கு தொண்ணூறு அடிக்கிறான்டா, நூத்தி எண்பது அடிக்கிறான், மாங்கு மாங்கு படிச்சிருக்காங்க. அத்தனை பேர்த்தையும் ஏமாத்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. இது ஒரு மாசு ஏமாத்திருக்காங்க, மாசம் அத்தனை பேர்த்தையும் ஏமாத்திருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல, ரைட்டா? இது இது அதாவது இனிமேட்டு அடுத்த ஸ்டெப்பு இப்ப குரூப் டூ வருது, குரூப் ஃபோர் வருது, அது ஒரு சைடில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு இந்த மாதிரி இஷ்யூ அப்பப்ப பாக்குறாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க, பத்து பதினஞ்சு நாளா அதே நிலைமையில இருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு எப்படி ஒரு மனசு இருந்துச்சோ அதே மனசு இருக்குங்க. என்னங்க அது? இப்போ ஒரு சில முட்டு பாய்ஸ்லாம் வருவீங்க, அதான் சும்மா எழுதுனா நூத்தி இருபது வருதே, ஏன்னா சும்மா லக்ல போய் எழுது, அடுத்த வாட்டி பாத்துக்கலாம், ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது வரும், படி படி நல்லா படி, ஏன்னா டிஎன்பிஎஸ்சி குறை சொல்லாம நீ உட்காந்து நல்லா படி, கட் ஆஃப் எப்படியும் குறையும்ல, எப்படியும் பாஸ் ஆகும் பாஸ் ஆகலன்னு சொல்லிட்டு இந்த முட்டு பாய்ஸ்ல வரும். நான் முட்டு பாய்ஸ்க்கு சொல்றேன், ஒரு ரெண்டு மாசம் எங்கேயாவது தலைமுறை ஓடிடு. ஏன்னா ஏன்னா ஆஸ்பிரன்ஸ் கண்ணில் பற்றாத நீ, நான் தெளிவா சொல்லிக்கிறேன், ஆஸ்பிரன்ஸ் கண்ணில் மட்டும் நீ பற்றாத, எங்கடா ஓடிடு, தெளிச்சு ஓடிடு, ஊரை விட்டு எங்கடா ஓடிடு, ரைட்டா? ஏன்னா அவ்வளோ பேர் காண்டில் இருக்காங்க, பொழந்து கட்டிடுவாங்க பாத்துக்கோ. ஏன்னா நான் முட்டு பாய்ஸ்க்கு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அது அதே மாதிரி இவ்வளோ விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கு, ரைட்டா? யூடியூபர்ஸ்ல நிறைய பேர் பேசிட்டாங்க இந்த விஷயத்த. ஏன்னா அரசியல் தலைவர்களே கையில எடுத்துட்டாங்க இந்த விஷயத்த. ஏன்னா அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஏன்னா இந்த பிளாஸ்டர் போட்டிருக்காருல்ல, இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இவர் பேர் தான் மதன் கௌரி. கௌரி நான் வச்சுக்கலாம், கௌரினா கௌரி சார், கௌரினா அப்படி வச்சுக்கலாம், ரைட்டா? இந்த கௌரி சார் வந்து இந்த இஷ்யூவை பேசவே இல்லை, பிளாஸ்டர் போட்டாரு, பேச மாட்டேன் அப்படின்ட்டாரு, ரைட்டா? அதாவது ஆஸ்பிரன்ஸ் கமெண்ட்ஸ்ல நீங்க திறந்து பாருங்க எல்லாத்துலயும். அதாவது இப்ப சில பேர் சொல்லுவீங்க, சார் ஒருத்தர் பேசுறதும் பேசாததும் தனிப்பட்ட உரிமை சார், அது நம்ம தலையிட முடியாது. கரெக்ட் தான், வாஸ்தவம் தான், பேசுறதும் பேசாததும் தனிப்பட்ட உரிமை தான். ஆனா இவரோட யூடியூப் சேனல் இவர் அடையாளப்படுத்திக்கிறதே என்ன, சோசியல் இஷ்யூ தானே அடையாளப்படுத்திக்கிறாரு. எந்த சோசியல் இஷ்யூனாலும் நான் தான் அப்படிங்கிறாரா? இது என்ன, இது எவ்வளவு பெரிய இஷ்யூ இது? இது சோசியல் இஷ்யூ இல்லையா? நம்ம ஏன் கேள்வி கேட்கிறோம்னா, இது தனிப்பட்ட கருத்து தான், கரெக்டு தான். ஏன்னா அவர் நம்ம இது பண்ண முடியாது, ஒரு நபர் பேச தனிமனித உரிமை தான், கரெக்ட் தான், நீங்க சொல்ற கரெக்ட் தான். ஆனா எங்க கோவம் ஆகுது தெரியுமா? சரி, இந்த இஷ்யூ பேசல, பேசுற இஷ்யூ இதை விட பெருசா இருந்தா ஓகே, இதை விட பெரிய இஷ்யூ என்ன, ஒரு அநியாயம் நடந்திருக்கு, சமூக அநியாயம் நடந்திருக்கு, என்ன இந்த மாதிரி லாக்அப் டெத், இந்த மாதிரி சமூக அநியாயம் நடந்திருக்கு, அதை பத்தினா ஓகே. என்ன பேசின இஷ்யூவை பாருங்க, இப்ப இப்ப போட்ட இதை பாருங்க, இது வந்து தனி நபரை தாக்குதல்லாம் இல்ல, நம்ம கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், ரைட்டா? ஒரு ஆக்கப்பூர்வமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம். ஏன்னா நம்ம தனி நபரை தாக்குதல் அதெல்லாம் நம்ம எண்ணமே இல்ல, ரைட்டா? இருந்தாலும் என்னதான் நடக்குது சோசியல் இஷ்யூனா ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோமே, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம், ஒரு சைக்காலஜிக்கலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம் இந்த நபரை பத்தி, ரைட்டா? ஃபர்ஸ்ட் இந்த ரீசெண்டா போட்ட வீடியோ பாருங்க, she married both brothers, அவ்வளவுதான் வீடியோ. வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தா she married both brothers. இது ஏதாவது பத்து பைசா பிரோஜனம் இருக்கா?
கிளிக் பண்ணி பார்த்தா ஏதோ இமாச்சல் பிரதேஷ்ல யாரோ ஒரு பொண்ணு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்களா, ஏன்னா இது ஒரு இஷ்யூன்னு தூக்கிட்டு வந்து பேசுறாப்ல. யாரு? எம்ஜினா, யாரு? நம்ம கௌரினா. என்ன ஏங்க தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு இவ்வளவு பெரிய அநீதி, அதை பேசல, ஏன்னா அதை பேச முடியல. இமாச்சல் பிரதேஷ் போயிட்டாப்ல, எங்க மேல காஷ்மீர் போயிட்டாப்ல, எங்க அங்க போயிட்டு அது இல்லாம இந்த பொண்ணு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணா மூணு பேரை கல்யாணம் பண்ணா நமக்கு என்ன? எங்க ஆஸ்பிரண்டே வந்து கல்யாணம் நடக்கலாம்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காப்ல. இங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாப்ல, பேசிட்டு இருக்காரு. நம்ம அடுத்த இது பாருங்க, அடுத்தது can talk. நான் கூட ஏதோ குரூப் ஃபோர் எக்ஸாம் பத்தி பேச முடியல, நான் நல்லா பேச மாட்டேன்னு சொல்ல வராருன்னு நினைச்சு உள்ள பார்த்தா, உள்ள கிளிக் பண்ணி இப்பதான் ரீசெண்டா தான் பாக்குறேன் இந்த மாதிரி இதெல்லாம். இது உள்ள கிளிக் பண்ணி பார்த்தா தர்மஸ்தலா இஷ்யூ, அதை பத்திலாம் நான் பேச முடியாது, கோர்ட்ல ஸ்டே வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி. அப்பதான் எனக்கு தர்மஸ்தலா இஷ்யூவே தெரியுது. ஏன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுல இருந்து கரண்ட் நியூஸ் எதுவுமே பார்க்க முடியல, எதுவுமே மண்டையில ஓடவே இல்லை முழுக்க. அப்பதான் தர்மஸ்தலானா என்னன்னு அப்புறம் தான் தேடி பாக்குறேன், என்னது இது தர்மஸ்தலா இதை சொல்றாப்லன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்படி ஒரு பித்து புடிச்ச மாதிரி அலைய வச்சாங்க இந்த T N P S C. என்ன அதை சொல்லலான்னு பார்த்தா இது நான் பேச முடியாது, கோர்ட் வழக்கு இருக்கு. அப்புறம் பார்த்தா எல்லாமே தர்மஸ்தலா இஷ்யூ பத்தி பேசிட்டு இருக்காங்க, இவன் மட்டும் பேச முடியாதா? எவ்வளவு எவ்வளவு பயந்துட்டாரு பாத்தீங்களா? இந்த ஒரு படத்துல, இந்த சமுத்திரகனி படத்துல ஒரு அப்பா பையனுக்கு சொல்லுவாரு, எப்பா இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும்ப்பா, இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடம் தெரியாம வந்துட்டு இருக்காரு. ஆனா லைக்ஸ் வரணும், சப்ஸ்கிரைப் வரணும், ஆனா இருக்கிற இடம் தெரியாம வந்துட்டு இருக்கணும்பா. யாரையும் எதுவும் இது பண்ண மாட்டாரா, வழக்கெல்லாம் சந்திக்க மாட்டாரா, ஆனா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, அடுத்த பிளைட் இஷ்யூ செய்து ஓகே விடுங்க. இங்க பாருங்க, கொரியன் கோஸ்ட் கேர்ள். இந்த கோஸ்ட் கேர்ளா உள்ள கிளிக் பண்ணி பார்த்தா கொரியால ஒரு கோஸ்ட் கேர்ள் இருந்து இருந்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? வீடியோ ஆரம்பிக்கிறது இந்த தோரணதா? ஏன் இப்படி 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 ஆரம்பிங்களே? குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எஸ்எஸ்எல்ல இருந்து வெளில போனாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்படி ஆரம்பிங்களே. அது என்ன கோஸ்ட் கேர்ள்? அதுவும் சொல்ற கதை உள்ள கிளிக் பண்ணி கொஞ்சம் பாத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே அமானுஷ்யமா கொரியால இருந்துச்சு. அங்க ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, அங்க ஸ்கூலுக்குள்ள ஒரு ஒரு கோஸ்ட் நடமாடுதல், கேமரால ஸ்பாட். கதை கதை சொல்றாரா? ஆமா, இவர் கிறிஸ்டோபர் நோலனு, ஜேம்ஸ் கேமரூனு கதை சொல்றாரு, ரைட்டா? அடுத்தது இது கூட விடுங்க, ஏதோ பொலிட்டிக்கல் இது, ரைட்டா? வரிசையா ஒரு அஞ்சுல பாருங்களேன், இந்த ஆறுல மட்டும் பாருங்க, இது வேஸ்டடு, இது வேஸ்டடு, இது ஓகே, இது வேஸ்டடு, இது ஓகே, இது வேஸ்டடு. ஒரு ஆறு வீடியோ நாலு வீடியோ வேஸ்ட். இங்க இங்க பாருங்க, ஆனபல் இஸ் பேக்கா. என்ன என்ன ஆனபல்? நான் கூட யோசிச்சேன், ஆனபல்ங்கிறது ஒரு பொம்மை, பொம்மை பேக்னா நான் என்ன நினைச்சேன்னா கண்டிப்பா கீழே ஸ்க்ரால் பண்ணா பொம்மை எங்கேயோ மிஸ் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருப்பா. ஏன்னா பேக்குங்கிறார்ல, நான் சும்மா சும்மா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒரு கியூரியாசிட்டியில பண்ணேன், ஸ்கிரால் பண்ணேன், கீழே அனபல் is missing ஒரு வீடியோ இருக்கு. அட பாருங்களா, ஏடா ஒரு பொம்மை மிஸ் ஆகி பொம்மை திரும்ப வந்ததுக்கு ரெண்டு வீடியோ. இங்க ஒரு உயிர் போயிருக்கு, மனித உயிர், பொம்மைக்கா? என்ன அது அநியாயம் அல்ல? ஒரு பொம்மை மிஸ் ஆயிடுச்சா, பொம்மை பேக் வந்துச்சா, அனபல் is back.
ஆ பொம்மை டோரா புஜ்ஜி எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ போட சொல்லுங்க. ஆ என்ன கௌரி சார் இது? ஆ எம்ஜினா கௌரினா என்னண்ணா இது? ஆ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இது நான் ஏன் இவ்வளோ கொதிச்சு கேட்குறேன் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் போய் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் டைமை விட்டுட்டு உங்கள் எனர்ஜியை விட்டுட்டு நிறைய பேர் போய் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ரைட்டா? நீங்கள் யார்ட்டையும் இந்த மாதிரிலாம் ஒரு கேளுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இது போடல அப்படின்னா ரொம்ப கெஞ்சலாக கேட்க வேணாம். ஏன்னா நம்மளும் ஒரு ஆஸ்பிரண்ட், நிறையா படிச்சிருக்கோம், ரைட்டா? நமக்கு என்ன டிசிப்ளின் எப்படி மெயின்டைன் பண்ணணும் நமக்கு தெரியும், ரைட்டா? அதனால பார்ப்போம். T N P S C இப்ப இப்பதான் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, ஒரு அறிக்கைன்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க, ரைட்டா? அதுவும் நேரடி பதில் இல்ல, மறைமுக பதில் தான். ஸோ போக போக பார்ப்போம். நம்மளும் ஒரு சைடு தொண்ணூறு சதவீத டைமை வந்து படிக்கிறது பயன்படுத்திட்டு ஒரு பத்து சதவீதம் இது மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம், ரைட்டா? ஸோ மன உளைச்சல்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கொஞ்சம் நம்ம நடைமுறை வாழ்க்கையும் பார்ப்போம், ரைட்டா? ஸோ அதனால வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you students.